ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் பூமியை நோக்கி வரும் ஏலியன் விண்கலம், அதிர்ச்சி கிளப்பும் விஞ்ஞானிகளின் தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை நோக்கி பெரிய அளவிலான விண்கல் ஒன்று வந்து கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது ஏலியன் விண்கலமாக இருக்கலாம் என விஞ்ஞானிகள் சொல்றாங்க. விண்வெளியில் ஏராளமான விண்கற்கள் சுற்றி வரும் நிலையில் அவ்வப்போது சூரிய மண்டலத்தினுள் புகும் பெரிய அளவிலான விண்கற்கள் சில சூரியனை சுற்றி மீண்டும் மண்டலத்தில் இருந்து வெளியேறுகின்றதாம். கடந்த ஜூலை 1ஆம் தேதி அன்று விண்வெளியை ஆய்வு செய்த போது வான்வெளி ஆய்வாளர்கள் புதிய விண்கல் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 31 ATLAS என பெயரிடப்பட்டுள்ள அந்த விண்கல் மணிக்கு 2,10,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி பயணித்து வருகிறதாம். 24 கிலோமீட்டர் நீளமுடைய அந்த விண்கல்லின் மேற்பகுதி பனியாலும் வாயுக்களாலும் சூழப்பட்டிருக்குதாம். இந்த விண்கல் 3 பில்லியன் ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என கருதப்படுறாங்க. இந்நிலையில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞான ஆய்வாளர் அவி நோயப் மற்றும் அவரது குழு விண்ணில் வருவது ஒரு ஏலியன் விண்கலமாக இருக்கலாம் என்றும் சொல்லி சந்தேகிக்கிறாங்களாம். விண்கற்களைப் போல அல்லாமல் பறக்கும் தட்டு போன்ற அமைப்புடைய அந்த விண்கல்லின் தோற்றம் மற்ற விண்கற்களை விட அதிகமாக பயணிக்கும் அதன் ஆற்றல் போன்றவை சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாக சொல்றாங்க. இந்த குழுவினர் 2019இல் பூமி அருகே கடந்து சென்ற முவா முவா போரிசோப் உள்ளிட்ட விண்கற்களை ஏலியன் விண்கலமாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் சொல்றாங்க. தற்போது வரும் இந்த அட்லஸ் விண்கல்லும் புதன், வியாழன், செவ்வாய் மற்றும் பூமியின் அருகே கடந்து செல்லும் ஏலியன்கள் நம்மை உளவு பார்க்கும் யுக்தியாக இருக்கலாம் என்றும் சொல்லி சந்தேகிக்கிறாங்களாம். ஆனால் இதை மற்ற விஞ்ஞானிகள் குழு மறுத்திருக்கிறாங்க. இவை கற்பனைவாதங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தாலும் இந்த கருத்துக்களுக்கு ஏற்ற சான்றுகளும் இன்னும் பதியப்படவில்லை என்றும் சொல்லி மேலும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே ஃபர்ஸ்ட், நாங்கள் அடுத்த உலக முடிவு சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.